சிவாய நம.
கிளி வரலையா அன்றைக்கி? பிரதோஷம் மட்டும்தான் இது, ஞாயிற்றுக்கிழமை மட்டும்தானே அவருக்கு ஃப்ரீ.
வருவார்ண்ணா.
ஆளை காணுமா?
அப்படியே மொத்தம் தரோம். பாலாபிஷேகம் மொத்தம் ஒரே வீடியோ. ஒரு 3 பேர் வரைக்கும் தனித்தனி நேரத்தில்.
ம்
முந்தி அந்த சுரேஷ் ஷார்ட் வீடு, அந்த அம்மா அது ஒன்று, ரவி அவங்க வீட்டில் குழந்தைங்க நின்றுக்குது அருமையாக.
ம் ம் ம்
ஒரு 3 குழந்தைங்க.
ம். அது நல்லா கத்தும். ஸோ என்ன பண்ண, நல்லா அருமையாக சொல்லும். அது வாய்ஸே நல்லாயிருக்கும்.
ம்
அது தடித்தான்றான் நிற்கிறான் பாரு.
ம் ம்
அதை தடித்தான்றான் போகிறான் பச்சை வயசு.
அவன் ஒன்றும் பண்ண முடியாது.
ம். ஊத்துடானாரா அப்படியே தான் நிற்கிறான் அவன்.
அதான் அதான் இதுதான் சித்தர் அகத்தியர், முதல் அகத்தியர்.
ம்.
மாட்டுக்கோ ஒரு கொண்டுக்கோ மனுஷனுக்கு அவ்வளோவா தெரியாதப்பான்ட்டார். நீ அது பிரகாரம் நடந்துக்கோ.
சூப்பராக சுருக்கமாக சொல்லிட்டாரு.
எவ்வளோ அழகான பாட்டுனா
ம்
எங்கே வச்சு அச்சாரு பாரு மாட்டுக்கு.
ம். ஒரு இல்லை இல்லை
நான் தூர போத்துண்ணா எவ்வளோ.
தம்பி சொல்லு,
ஆ
நல்லா ஜோரா சொல்லு.
வரணும், யாரோ கூப்பிட்றாங்களேன்னு தேடின்னு சிவம்.
எழுந்து ஓடியாதுன்னா.
வண்டியில் வந்தேன். நீ உன் எடுத்துக்கிற 2000 வாட்ஸ்அப் பண்ணிவிட்றேன். அரிசி அடுத்த வாரம் அடுத்த வாரம்.
சங்கம் கூட உடச்சிட்டுக்கிறாங்க.
ம்
சங்கம் கூட உடஞ்சிட்டு இருக்கு.
ம் சங்கா
ம். <laughs> அவனால முடிஞ்சது அவ்வளோதான்.
சூப்பராக பண்ணிட்டோம் விடு, சிறப்பாக தான்.
ம் ம். ஷார்ப்னஸ் எப்படி வருது பாரு.
ம் குரலே கேட்கல செல்லம்.
சவுண்டே வரல.
தனியாக ஸ்பெஷல் மைக்கு வச்சு தான் எடுக்கணும் உங்களுக்கு. எவ்வளோ பேர்
ஆ.
இந்த சிவாய நமன்னு சொல்ல முடியாத வாயில்லாதவங்க எவ்வளோ பேர் இருக்கிறாங்க.
ஏய் போடா போடா அப்படின்னு சொல்லிட்டு போயினே இருப்பாங்க.
புரிஞ்சா? ஆ, அப்படி இல்லைண்ணா, வாயே இல்லாத புட்டுக்குது.
ம் ம்.
ஆ, இல்லாதவங்கள சொல்கிறேன் நான். இருக்கிறவங்க நல்லா சொல்லலாம் தானே.
சரிதான் சரிதான், தாராளமாக.
ஆ, எவ்வளோ பேர் இறைவன் ஊமையாக போச்சுக்கிறான்.
ம் ம்.
நான் ஓ பண்ணிட்டுக்கிறேன், வாயை இழுத்துட்டு இருக்கிறேன். அதனால் நான் ஒன்று நடந்துக்குதா? நீ அழகாக சொல்லாமே சிவாய நமன்னு.
ப்ரோக்ராம் பண்ணிடுவோம்.
ம்
உனக்கு இவ்வளோ ராங்கா? போ போ போ, எங்கே முடக்கணுமோ அங்கே முடைக்கிறான்னு முடக்கிட்டான்.
ம்
பசங்க கீழே விழுந்துட்டுக்கிறாங்க.
ம் தண்ணி வழுகி இருக்கும்.
சவுண்டே வரலையா?
இல்லை, நமக்கு காது கேட்கல சாமி.
இல்லை, நம்மளுக்கு காது கேட்கலையா? கேமராவில் வாய் அசைவு தான் தெரியுது.